நந்தி தேவரே, நான் அண்ணாமலை வாய்த்தாரீரோ வந்தேன். அல்லது அல்லலை போய்க்கிறோம் அல்லல் பரமனார், அல்லது அல்லலை போய்க்கிறோம் அல்லல் பரமனார். நான் உண்ணாமலை பாகனாய் நின்றேன் நின்றேன். நான் உண்ணாமலை பாகனாய் உலகெங்கோ மறுவருக்கும். நான் உண்ணாமலை பாகனாய் உலகெங்கோ மறுவருக்கும். உத்தம் மன்னான வருந்துட்டேனும் தானே குண்டோதரா.
தூக்குது. உளுந்தூர்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்ல ஆமாட்டிட்டு வர வழியில ஒரு மரம், அந்த மரத்துல பட்டு கட்டுக்கிறாரு.
ஓஹோ
ராஜா துணி கைது வச்சுக்கிது.
ஓஹோ,
ஏ பாம்பாட்டி, ஏ சோஜி, ஏ பொட்டாரா, இது சுருக்கி தெரியா?
டேய், அடாடாடாடாடா குண்டோதரா, இது சுலுக்கி எதுக்குடா?
இது சுருக்கி தெரியா? எலி
இது எலி குத்துற சுலுக்கியாது?
சைடிஸ் சைடிஸ்க்கு ஆ ஆ அது
சைடிஸுக்கா? சைடிஸுக்கெல்லாம் நிறைய ரெடி பண்ணி வச்சுக்கிறாரு மாமா. உரத்தளியுது அப்படியே ஈர்த்துக்கிட்டு சேர்ந்துடுறானா?
தண்ணியில இருக்கிறதா நல்ல பாம்பு.
டேய், ஆ ஆ
எது தெரியுமா நல்ல பாம்பு? தண்ணியில மேய்த அதான் நல்ல பாம்பு. அது கடிக்குது, சுண்ணாம்பு வச்சா நல்ல போகுது.
ஆ, ஏய், கண்டவுடன் கருதுரைக்கும் கருநாகம் காணாமல் தீண்டு விடும் நீர் பாம்பு.
ஆமா, அது என்னடா உள்ள?
இந்த சர்ப்பம் இருக்கின்றது, இந்த பாம்பு சாதாரணமாக ஒருத்தவனை தீண்டாது, மிதித்தால் கடிக்கும்,
ஆ
கடிக்கும்.
அல்லது தலையிலே பிரம்மதேவன் மிதித்தால் கடிக்கும்.
சரி, ஓ இஷ்டப்படியே வரும். நம்ம ரங்கநாத மாமா வீட்டுல பணியாள் வேலை செய்யறவன் போயிட்டு கரண்ட் விட மாட்டான்.
ஆமா,
அப்போ மோட்டர் எடுத்து விட்டா தண்ணி போகுதுன்னு போகுது. போயிருக்கு லோன் அடிக்கிறேன். சாயங்காலம் வீட்டுக்கு வர நேரம் பசி. அதை நான் மம்டி வச்சிருந்தேன். அதை ஒரு கருப்பு குத்துலையோ இல்லை ஒரு முள்ளு செடியோ போட்டு வரேன். நைட்டு பத்து மணிக்கு ஃப்ரீ கரண்ட். அப்படி போகும்போது என் பொண்டாட்டிக்கு தெரியாத ஒரு குவார்டர், என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு ஒரு குவார்டர், ரெண்டு குவார்டர், அதுக்கு சைடிஸ் முட்டை.
ஒரு கோட்டு. ஓஹோ,
நான் போயிட்டு மோட்டர் அமுக்கி விட்டு காலையில எடுத்து விட்ட தண்ணி அந்த மடையில ஏறத்தா இல்லையா அதை பார்க்கணும்.
ஓஹோ,
அடுத்த மடை வைக்கணும். மம்டி தொட போறேன்.
ஓஹோ, இந்த சர்ப்பம் அமர்ந்திருக்கின்றது
மம்டி மேல இது பட்டுருக்கு. இது காம்பா இல்ல பாம்பா அப்படின்னு எங்களுக்கு எப்படி தெரியுது?
அப்படின்னு தெரியாதா? தெரியாதா?
நாங்க நல்ல புத்தியில போனாதானே.
ஓஹோ, போதையில போதையில போற.
நல்லா போறோமா?
உன்னுடைய மண்வெட்டின் மீது இந்த சர்ப்பம் அமர்ந்திருக்கின்ற போது நீ கிட்டே சென்று எடுக்கும் நேரத்தில் இது என்ன செய்யும் தெரியுமா?
ஆ ஆ என்ன?
அடே கேடு கட்ட மானிடா, கொடிய விஷமுறிந்திய சர்ப்பம் உன் மண்வெட்டி மீது நான் அமர்ந்திருக்கின்றேன்.
ஆ ஆ ஆமா.
என் கிட்டே வராது, கிட்டே வந்தால் நான் தீண்டி விடுவேன், நான் தீண்டி விட்டால் நீ மாண்டு விடுவாய் அப்படி என்று உசு உசு அரவம் கொடுக்கும்.
ஆ வீட்டுவே. ஆ நியாயப்படியே வரோம். நாங்க சாப்பிட்டது முட்டை, நான் குடிச்சது போதை. இந்த போதையில போய் கைய வைக்கிறேன். அப்ப இந்த பாம்பு தான் புசுங்குதுங்க, இல்ல எங்களுக்கு பின்னால குசுங்குதுங்க.
எவ்வளவுதான் இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு போதையில இருந்தாலும் சரி, அயனாகிய பிரம்மதேவன் உன் தலையில இந்த பாம்பு தீண்டி நீ இறக்க வேண்டுமானா நீ பொட்டிலே வச்சு உன்னை பூட்டி வச்சாலும் இது வந்து தீண்டும்.
ஆ ஓ, அப்ப இது கடிக்கிட்டா நல்ல போதை இல்லாத போனாலும் இது கடிச்சுதான் நான் சாவுன்னா.
அப்ப அப்படின்னா நீ அப்படிதான் இறக்க வேண்டும்.
சரி, இதெல்லாம் பேசுற நீ யாரு?
நான் பாம்பாட்டி,
சீச்சி, அந்த ஆளுக்கு இதெல்லாம் தெரியாது.
நான் பாம்பு பிடாரன், நான் சோகி.
ஐயா ஐயா, அந்த பேமானிக்கு இதெல்லாம் தெரியாது.
தெரியாது, நான் யாரும் தெரியல.
நீ யாரு?
இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் தெரியுதே, அவங்களாம் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்ப நீங்க யாரு?
அப்ப நான் யாருன்னு தெரியாதான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க.
ஆ, அதேதான்.
நான் ஆறு ஆள் தெரியுமா? நான் கைலாய வாசர் இதோ வந்து குண்டோதரா, கைலாயமே பொற்பிடமாய் அமர்ந்தருளிய இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேத்திரமளித்த யானை முதல் எறும்பு கதை எண்பத்தி நான்கு நூறாயிரம் சிவசந்துகளுக்கும் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் முட்டைக்குள் இருக்கும் கருவிற்கும் கர்ப்பத்திலே இருக்கும் சிசுவிற்கும் அன்றன்று ஆணும் படி இருந்து வரக்கூடிய நான் தான் பரமக்கடவுள்.
யாரு? ஆமா, படைத்த. ஆ ஆ ஆமாம், கேரைக்கும் கருவிற்கும். ஆமாம். ஆ பகவானே, மாநாட்ட மழு மாட்ட மதியாத துறையாத மழை தந்த பிரம்மநாத வானாட்ட வானுலக கூட்டம் இல்லாமாட்ட குஞ்சர முகத்தோனாத உன் குண்டலம் இரண்டாட வாகனங்களாட நாட்டிய பெண்களாட என்னோடு உடனாடி இது வேலை பணிவிட்டேன். ஏ ஈசனே சிவகாமி நேசனே இறைவனே இல்லையோ நடராஜே.
ஆமா,
பகவானே, என்னை யாரென்று தெரியாமல் இவ்வளவு நேரம் பாம்பாட்டி என்றும் சோகி என்றும் கிடாரன் என்றும் பல தூஷணமான வார்த்தை பேசிவிட்டேன்.
குண்டோதரா, ஆமா,
எங்களை மன்னித்து காலைல காலைல படியால முடியாது.
ஆகட்டும் ஆகட்டும். உனக்கு அந்த வேலை இல்லைன்னு தான் காலையில படியல்கள் போய்தோடு அளக்குறோம். குண்டோதரா, யார் என்று தெரிந்து புரிந்தபடினா யாதொரு குறையும் இல்லாமல் நீரோடு நீரோடியாக வாழும்படி என்னை விட்டு பிரியாமல் இருக்கும்படி ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேன் என்று.
ஐயடி, ஆ ஆ ஆகட்டும்.
அப்படி பாமர மக்களுக்கு பரியாக்க வேண்டும்.
ஆ
பார்வதா அந்த இருக்கின்றா, சீக்கிரம் கொண்டு வா.
பார்வதி தப்பா.